gaza மீதான அழிப்பு போரை இஸ்ரேல் தொடர்கிறது, இஸ்லாமிய ஜிகாத் தெரிவிப்பு. விளாடிமிர் புதினுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையே தொலைபேசி உரையாடல். மத்திய gaza வில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதல், பலர் பலி. ஏமனில் மலையில் உள்ள ஒரு இராணுவ தளம் மற்றும் கிடங்குகளை குறிவைத்து அமெரிக்க படை தாக்குதல். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமியில் கால் பதிக்கவுள்ள சுனிதா வில்லியம்ஸ். பிளாக் ஹாக் ஹெலிகாப்டருக்கும் பயணிகள் விமானத்திற்கும் இடையே ஏற்பட்டு பயங்கரமான வான்வெளி மோதல். இஸ்ரேலின் காரட் செய்தி நிறுவனத்தால் பகிரப்பட்ட அறிக்கையின்படி, போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் வேண்டுமென்றே நாசப்படுத்திய பின்னர் gaza மீதான அழிப்பு போரை இஸ்ரேல் தொடர்கிறது என்று பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் தெரிவித்துள்ளது. நெதன்யாகு மற்றும் அவரது இரத்த வெறி பிடித்த நாஜி அரசாங்கத்தின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல் இஸ்ரேலுக்கு தரையில் அல்லது பேச்சுவார்த்தைகளில் எதிர்ப்பை விட மேன்மையை வழங்காது என்று பி I J கூறியது. நெதன்யாகுவும் அவரது காட்டுமிராண்டித்தனமான இராணுவமும் பதினைந்து மாத குற்றங்கள் மற்றும் தவறியதை அடுத்து இரத்த களரிகளில் சாதிக்க தவறியதை எங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் உறுதியாலும் எங்கள் முஜாதீன்களின் துணிச்சலாலும் மீண்டும் சாதிக்க முடியாது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம் என குறித்த அந்த குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மணி நேரங்களாக இஸ்ரேலிய ராணுவத்தால் மிகவும் பரவலாக தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றது. gaza பகுதி முழுவதும் இஸ்ரேலிய விமானப்படைகள் ஒரே நேரத்தில் ராணுவ தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அதிக அளவில் கட்டப்பட்ட பகுதிகள், தற்காலிக பள்ளிகள் மற்றும் மக்கள் தஞ்சம் புகுந்த குடியிருப்பு கட்டடங்கள் மீது வான்வழி தாக்குதல்கள் குவிந்துள்ளன. குறைந்தது இருநூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஒரு மணி நேரத்தில் மத்திய பகுதியில் வானில் இஸ்ரேலிய ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்கள் தெளிவாக இருப்பதை கேள்விப்பட்டோம். தாக்குதலின் போது பாதிக்கப்பட்டவர்களில் புதிதாக பிறந்த குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் இந்த வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்ட இந்த உயர்மட்ட ஹமாஸ் தலைவர்களும் அடங்குவர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அல் மவாசி உட்பட பாதுகாப்பான மனிதாபிமான மண்டலங்களாக நியமிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரே நேரத்தில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. இந்த நிலையில் ஐநாவுக்கான இஸ்ரேலிய தூதர் டேனி டாடன் வரவிருக்கும் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கு முன்னதாக எக்ஸில் ஒரு பதிவில் gaza மீதான மிருகத்தனமான வான்வழி தாக்குதல்களை ஆதரித்தார். gaza வில் உள்ள ஹமாஸ் இலக்குகள் மீது இஸ்ரேலிய விமானப்படை தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடங்கியது. எங்கள் எதிரிகள் மீது நாங்கள் எந்த கருணையும் காட்ட மாட்டோம். நான் மிகவும் தெளிவாக சொல்கின்றேன். எங்கள் பணிய கைதிகள் அனைவரும் வீடு திரும்பும் வரை இஸ்ரேல் நிறுத்தாது என்று அவர் பதிவோடு ஒரு வீடியோவில் கூறினார். gaza வில் போரை நிறுத்த விரும்பினால் பிணை கைதிகள் இஸ்ரேலுக்கு திரும்பி வருவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதை பாதுகாப்பு கவுன்சிலுக்கு நாங்கள் மிக தெளிவாக கூறுகின்றோம். அவர்களை மீண்டும் கொண்டுவர நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார். கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் திங்களன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையே இன்றைய தினம் தொலைபேசி உரையாடலுக்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக அறிவித்தார். இன்று ஒரு உரையாடல் தயாராகி வருகிறது என்று பெஸ்கோவ் கூறினார். இருப்பினும் விவாதிக்கப்படும் தலைப்புகளை வெளியிட அவர் மறுத்துவிட்டார். இன்றைய தினம் புதினுடன் பேசுவதாக ட்ரம்ப் ஞாயிற்றுக்கிழமை மாலை உறுதிப்படுத்திய பின்னர் கிரெம்ளினின் கருத்து வந்தது. வார இறுதியில் நிறைய வேலைகள் செய்யப்பட்டுள்ளன என்று அவர் புளோரிடாவிலிருந்து வாஷிங்டனுக்கு விமானத்தில் ஏர்போர்ஸ் ஒன்னில் செய்தியாளர்களிடம் கூறினார். நாங்கள் நிலத்தை பற்றி பேசுவோம், மின் உற்பத்தி நிலையங்களை பற்றி பேசுவோம் என்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு தரப்பினரும் ஏற்கனவே நிறைய விவாதித்துள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டுவர முடியுமா என்று நாங்கள் பார்க்க விரும்புகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய gaza வில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் திங்கட்கிழமை மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை பிற்பகல் gaza பள்ளத்தாக்கு பாலம் அருகே குடியிருந்த மக்களை ட்ரோன் குறிவைத்து சிலர் காயமடைந்ததாக வஃபா தெரிவித்துள்ளது. வஃபா செய்தியின்படி தெற்கு gaza வில் ரபாவின் கிழக்கே உள்ள அல்ஜினினா பகுதியில் திங்கட்கிழமை மற்றொரு இஸ்ரேலிய ட்ரோன் குண்டுவீச்சு நடத்தியதால் பல்வேறு காயங்கள் ஏற்பட்டன. மேலும் திங்கட்கிழமை மத்திய மற்றும் தெற்கு gaza வில் இரண்டு வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில் உறுதிப்படுத்தியது. அந்த அறிக்கையின்படி மத்திய gaza வில் இஸ்ரேலிய துருப்புகளுக்கு அருகில் செயல்பட்டு வெடிக்கும் சாதனத்தை வைக்க முயன்ற மூன்று போராளிகளை ராணுவம் தாக்கியது. ரபா பகுதியில் நடந்த மற்றொரு வான்வெளி தாக்குதல்கள் இஸ்ரேலிய வீரர்களுக்கு அருகில் வெடிக்கும் சாதனத்தை வைக்க முயன்ற பல போராளிகளை குறிவைத்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் எட்டப்பட்டு கட்டம் கட்டப்பட்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் நீடித்த நிலைப்புத்தன்மை குறித்து நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் இஸ்ரேலிய படைகள் சமீபத்தில் gaza வில் வான்வெளி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளன. ஒப்பந்தத்தின் முதல் ஆறு வார கட்டம் மார்ச் முதலாம் தேதியுடன் காலாவதியானது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னும் முடங்கியுள்ளன. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மோதல் தொடங்கியதிலிருந்து gaza வில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் இறந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஏழை எட்டியுள்ளது. மேலும் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளனர் என்று gaza வை தளமாக கொண்டு சுகாதார அதிகாரிகள் நேற்றைய தினம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தனர். உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ராணுவ சட்டத்தின் போது உக்ரைன் துருப்புக்களை வெளிநாடுகளில் நிலைநிறுத்த அனுமதிக்கும் சட்டத்தில் கையெழுத்திட்டதாக நாடாளுமன்றத்தின் செய்தி தொடர்பாளர் திங்களன்று தெரிவித்தார். ஒரு விளக்க குறிப்பின்படி தேசிய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை ஆதரிப்பதற்கும் கூட்டாளி நாடுகளிடமிருந்து ராணுவ உபகரணங்களை வாங்குவதை எளிதாக்குவதற்கும் உக்ரைன் தனது துருப்புக்களை வெளிநாடுகளில் நிலைநிறுத்த இந்த சட்டம் அனுமதிக்கின்றது. நீண்டகால பயிற்சி தேவைப்படும் பணியாளர்கள் மற்றும் உபகரணங்களுடன் உக்ரைன் ராணுவ பிரிவுகளை பணியமர்த்துவதற்கு இந்த சட்டம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் பாராளுமன்றம் கடந்த மாதம் இந்த சட்டத்தை நிறைவேற்றியது. ரஷ்யாவுடனான மோதலை தொடர்ந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் ராணுவ சட்டத்தை விதித்தமையும் குறிப்பிடத்தக்கது. yemen தலைநகர் சனாவில் நேற்றைய தினமிரவு அமெரிக்க ராணுவம் புதிய வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக ஹவுதிகள் நடத்தும் அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. சனாவின் மேற்கு பகுதியில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தொலைக்காட்சி மேலும் விவரங்களை வழங்காமல் தெரிவித்துள்ளது. உயிரிழப்புகள் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. குடியிருப்பாளர்களின் கூற்றுப்படி ஹவுதிகள் நடத்தும் மலையில் உள்ள ஒரு ராணுவ தளம் மற்றும் கிடங்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர அமெரிக்காவின் புதிய அரசு முயற்சி செய்தது. இதனையடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டிராகன் என்ற விண்கலம் பால்கன் ஒன்பது என்ற ராக்கெட் மூலம் கடந்த சனிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. இந்த மீட்பு விண்கலத்தில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த கிரில் பெஸ்கோவ் உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்கள் இருந்தனர். அந்த விண்கலம் நேற்று முன்தினம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. இதனையடுத்து சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ஆகியோர் விண்வெளி நிலையத்திலிருந்து க்ரூ டிராகன் விண்வெளத்திற்கு சென்றனர். அவர்களுடன் இங்கிருந்து சென்ற விண்வெளி வீரர்களும் பயணிக்கின்றார்கள். க்ரூ டிராகன் விண்கலம் நேற்றிரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு விண்வெளி நிலையத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த விண்கலம் இன்று மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு அமெரிக்காவின் புளோரிடா கடல் பகுதிக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தனது எக்ஸ் பக்கத்தில் வானிலை சீராக இருந்தால் க்ரூ டிராகன் விண்கலம் இன்று மாலை புளோரிடா கடல் பகுதியை வந்தடையும் என்று தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸ் பூமியில் கால் பதிக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியை நேரடியாக ஒளிபரப்ப நாசா ஏற்பாடு செய்துள்ளது. பிளாக் ஹாக் ஹெலிகாப்டருக்கும் பயணிகள் விமானத்திற்கும் இடையே ஏற்பட்டு பயங்கரமான வான்வழி மோதலுக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரிபப்ளிக் ஏர்வேஸ் தலைமை நிர்வாக அதிகாரி பிரஜன் பெர்ட்போர்ட்டை பெடரல் ஏவியேஷன் நிர்வாகத்திற்கு தலைமை தாங்க பரிந்துரைத்ததாக நேற்றைய தினம் அறிவித்தார். விமான போக்குவரத்து மற்றும் நிர்வாக தலைமைத்துவத்தில் மூன்று தசாப்தங்களுக்கு மேலான அனுபவத்தை பிரஜன் இந்த முக்கியமான நிலைக்கு கொண்டு வருகிறார் என்று ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் தெரிவித்தார். இந்த பதவிக்கு செனட் ஒப்புதல் தேவை உறுதிப்படுத்தப்பட்டால் விமான போக்குவரத்திற்கு கட்டுப்பாட்டாளர்கள் பற்றாக்குறை மற்றும் கூட்டாட்சி ஊழியர்களின் தொடர்ச்சியான பெருமளவிலான பணி நீக்கங்கள் போன்று பெரிய சவால்களை சமாளிக்க கூட்டாட்சி நிறுவனத்தை அவர் வழிநடத்துவார். தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தின் பரிந்துரைகளை தொடர்ந்து டொனால்ட் ரீகன் வாஷிங்டன் தேசிய விமான நிலையத்தை சுற்றியுள்ள அத்தியாவசியமற்ற ஹெலிகாப்டர் செயற்பாடுகளுக்கு நிரந்தர கட்டுப்பாடுகளை விதிப்பதாகவும் ஹெலிகாப்டர் மற்றும் பயணிகள் ஜெட் ஹெலப்பு போக்குவரத்தை நீக்குவதாகவும் எஃப் டபிள்யூ வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று விமான நிலையத்திற்கு அருகில் ஒரு பிளாக் ஹாக் ஹெலிகாப்டருக்கும் பயணிகள் ஜெட் விமானத்திற்கும் இடையே ஏற்பட்ட பயங்கர மோதலுக்கு ஒரு மாதத்திற்கு பிறகு கூட்டாட்சி நிறுவனத்தின் சமீபத்திய விதிகள் வந்தன. இதில் அறுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.